السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் மறுமைக்காக தான் முற்படுத்தி வைத்திருப்பதை பார்த்து கொள்ளட்டும். அதே போன்று ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நன்மையால் என்னென்ன விஷயங்களை முற்படுத்த வேண்டுமோ அது அனைத்தையும் மறுமைக்காக வேண்டி முற்படுத்த வேண்டும். அந்த விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா உபதேசங்களை நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, இத்தகுல்லாஹ, அல்லாஹுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், மேலும் ஒவ்வொருவரும் மறுமை நாளுக்காக தான் முற்படுத்தி வைத்திருப்பதை பார்த்து கொள்ளட்டும். வத்தகுல்லாஹ், இன்னும் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்பவற்றை நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக உலகில் வாழும் காலங்களில் அல்லாஹ்விற்கு அஞ்சி உண்மை முஃமின்களாக வாழ்ந்து மறுமைக்கான சேகரிப்பை தயார் செய்து முற்படுத்தி வாழ வேண்டும் என்று அல் குர்ஆன் அழகான ஒரு உபதேசத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றது. அந்த வகையில் தன் உம்மத்தில் ஒருவருக்கு ஒரு சிரமம் என்றால் அதை பற்றி மற்றவர்கள் கவலைப்படுவார்களோ இல்லையோ, ஆனால் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க தான், அவங்க தான் முதல்ல கவலைப்படக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க. தன்னுடைய உம்மத்தின் மேல, தன்னுடைய மக்களின் மேல அதிகமான கவலை கொண்டவர்களாக இருந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு வரலாற்று பின்னணியை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, சஹீஹே முஸ்லிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். ஒரு நாள் நடுப்பகல் நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாங்கள் இருந்தோம். ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நடுப்பகல் நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தோழர்களாகிய நாங்கள் என்ன செஞ்சு இருந்து கொண்டிருந்தோம். அப்போது ஒரு கூட்டம் செருப்பு அணியாத அரைகுறை ஆடை அணிந்த நிர்வாணிகளான வட்டமாய் கிழிந்த கம்பளி ஆடை அல்லது நீளமான அங்கி அணிந்த ஒரு கூட்டத்தார்கள் என்ன செஞ்சாங்க, தம் கழுத்துகளில் வாளை தொங்க போட்ட வண்ணமாக என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க. அவர்களின் பெரும்பான்மையினர் முலர் என்ற கோத்திரத்தை சார்ந்த கூட்டத்தை சார்ந்தவர்களாகவும் இருந்தாங்க. அவர்களின் வறுமையை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகம் அப்படியே மாறிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு வறுமையில இருக்கிறாங்களா, பசியோடு வறுமை, அதை உடுத்த உடை கூட சரியில்லாம, அணிவதற்கு செருப்பு கூட இல்லாம, இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில வறுமையில இருப்பதை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் அப்படியே மாறிவிட்டது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்குள்ள நுழைந்து திரும்ப என்ன செஞ்சாங்க, வெளியிலே வந்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பாங்கு சொல்லுமாறும் இகாமத் சொல்லுமாறும் கட்டளையிட்டு விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, தொழுகையை முடித்து விட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, உரை நிகழ்த்தினாங்க, பிரசங்கம் பண்ணினாங்க. அந்த பிரசங்கத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு திருமறை வசனத்தை ஓதி காண்பிச்சாங்க. அதாவது 4வது அத்தியாயமான 1வது வசனமான சூரத்து நிசா என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவில் இருந்த முதல் வசனத்தை ஓதி காண்பிச்சாங்க. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இத்தகு ரப்பக்கும், உங்கள் இறைவனுக்கு நீங்கள் பயந்து நடந்து கொள்ளுங்கள். அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்கள் யாவரையும் அல்லாஹ் ஒரே ஆத்மாவிலிருந்து தான் என்ன செஞ்சான், படைத்தான். அதே போன்று வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த இருவரிலிருந்தே அவரிலிருந்தே அவர் மனைவியையும் அல்லாஹு தாலா படைச்சான். அதே போன்று வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கசீரம் வ நிசா, அந்த இருவரிலிருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி உலகில் பரவ செய்தான்.
வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலுன பிஹி வல் அர்ஹாம். ஆகவே அல்லாஹுக்கு பயந்து கொண்டு அவனை கொண்டே நீங்கள் என்ன செய்றீங்க? அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் தமக்குரிய உரிமைகளை கேட்டுக்கொள்கிறீர்கள். மேலும் உங்கள் இரத்த கலப்புடைய உறவினர்களையும் நீங்க ஆதரிக்கிறீங்க, ஆதரியுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு, இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது கண்காணிப்பவனாகவே இருக்கிறான் அப்படிங்கிற அந்த திருமறை வசனத்தையும், அதே போன்று நாம் மேற்கூறப்பட்ட ஒரு வசனத்தை நாம் ஓதி காமித்தோம் அல்லவா? அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்ஸும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன் சொல்லி நம்ம ஓதி காமிச்சோம் இல்லையா? முஃமின்களே, அல்லாஹுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்க, ஒருவருக்கொருவர் மறுமை நாளுக்காக நீங்க என்ன செய்யுங்க, தான் முற்படுத்தி வைத்திருப்பதை பார்த்து கொள்ளட்டும், அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், அவன் எல்லாவற்றையும் நிச்சயமாக நன்கு அறிபவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செஞ்சோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தை நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டு வசனங்களையும் தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியில ஓதி காட்டி என்ன செஞ்சாங்க, முலர் கூட்டத்தினருக்கு நீங்க என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உரை நிகழ்த்தினார்கள். அப்போது அந்த உரையில மற்றொரு விஷயத்தையும் சொன்னாங்க. பேரித்தம்பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்யுமாறு அறிவுறுத்தினார்கள். அது மட்டுமல்லாது உடனே தோழர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசத்தை, அந்த உரையை கேட்டதற்கு பிறகு தம்மிடம் இருந்த தீனார், திர்ஹம், ஆடை, கோதுமை, பேரித்தம் பழங்களை என்ன செஞ்சாங்க, அந்த சத்திய சஹாபாக்கள் தர்மம் செஞ்சார்கள். அப்போது அன்சாரி சஹாபி ஒருவரும் ஒரு பை நிறைய பொருளை தூக்க முடியாமல் கொண்டு வந்து தர்மம் செஞ்சாங்க, கொடுத்தாங்க. இறுதியாக உணவுப் பொருட்களும் ஆடைகளும் 2 குவியல் சேர்ந்து விட்டதை நான் பார்த்தேன் என இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரான ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அவங்க சொல்றாங்க. அதற்கு பின்புதான், அதாவது இந்த அளவுக்கு எல்லா மக்களும் உதவி செஞ்சதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் பொன்னை போன்று மின்னிக் கொண்டிருப்பதை நான் பார்த்தேன் என்பதாக ஜரீர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, எங்கிருந்தோ வந்த அந்த மக்களின் வறுமை நிலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவலையில் ஆழ்த்தி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தம் தோழர்களால் உதவி செய்யப்பட்டவுடன் மகிழ்ச்சியால் முகம் மலர்ந்திருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்பானவர்களே, பொதுவாக இதை கூட நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது பிற மனிதர்களின் உணர்வுகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும், ஒருவரின் பிரச்சனையை அவரது இடத்திலிருந்து யோசித்து பார்க்க வேண்டும் என்பதையும், அவர் பிரச்சனையில் இருந்து எவ்வாறு அந்த மனிதரை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதையும் யோசிக்க வேண்டும். அதற்கு முன் உதாரணமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில தியாகம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல தன்மைகளை, பிறரின் உணர்வை மதிக்கக்கூடிய நற்பண்புள்ளவர்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.